இருதய பிரச்சனை. திரும்புங்கள், உங்கள் நரகலான விக்கிரகங்களை விட்டு திரும்புங்கள், உங்கள் சகல அருவருப்புகளையும் விட்டு உங்கள் முகங்களை திருப்புங்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். எசேக்கியேல் பதினான்கு ஆறு. எசேக்கியேல் புஸ்தகத்தில் யூதேயா ஜனங்கள் எவ்விதம் விக்கிரக ஆராதனையில் சிக்குண்டார்கள் என்று நாம் பார்க்க முடிகின்றது. எருசலேமின் தலைவர்கள் எசேக்கியேல் தீர்க்கதரிசியை பார்க்க வந்தபோது, இந்த மனுஷர் தங்கள் நரகலான விக்கிரகங்களை தங்கள் இருதயத்தின் மேல் நாட்டியுள்ளார் என்று தேவன் எசேக்கியேலுக்கு வெளிப்படுத்துகின்றார். மரத்தினாலும் மண்ணினாலும் செய்யப்பட்ட விக்கிரகங்கள் அவருடைய பிரச்சனை அல்ல, அது அவருடைய இருதயத்தின் பிரச்சனை என்பதை எசேக்கியேல் அவர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். நாம் அனைவரும் அந்த பிரச்சனையினால் பாதிக்கப்படுகின்றோம். அலிஸ்டர் பெக் என்னும் வேதாகம ஆசிரியர் தேவனை தவிர்த்து நம்முடைய சமாதானத்திற்காகவும் சுய அங்கீகாரத்திற்காகவும் திருப்திக்காகவும் அல்லது நம்முடைய விருப்பத்திற்காகவும் நாம் எதையெல்லாம் தேடுகின்றோமோ அதுவே விக்கிரகம் என்று குறிப்பிடுகின்றார். நம்முடைய பார்வைக்கு நல்லதாய் தெரிகின்ற காரியங்கள் கூட விக்கிரகமாய் மாறலாம். ஜீவனுள்ள தேவனை விட்டுவிட்டு நம்முடைய சுயமதிப்பையும் விருப்பத்தையும் எங்கு தேடினாலும் அது விக்கிரக ஆராதனையே. திரும்புங்கள், உங்கள் நரகலான விக்கிரகங்களை விட்டு திரும்புங்கள், உங்கள் சகல அருவருப்புகளையும் விட்டு உங்கள் முகங்களை திருப்புங்கள் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். ஆனால் அதை செய்வதற்கு இஸ்ரவேல் தகுதியற்றது என்பதை நிரூபித்தது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக தேவனிடத்தில் அதற்கான தீர்வு இருந்தது. கிறிஸ்துவின் வருகையும் பரிசுத்த ஆவியானவருடைய வரங்களையும் சிந்தையில் வைத்து உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிடுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இதை நாம் தனியாய் சாதிப்பது சாத்தியமில்லை. ஜெபம். தகப்பனே, என்னுடைய இருதயத்தில் இருக்கும் விக்கிரகங்களை எனக்கு காண்பியும், அதை தகர்த்து உம்முடைய அன்பில் வாழ எனக்கு உதவி செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.